மட்டக்களப்பு லைட் ஹவுஸ் ஏரியா என்று குறிப்பிடப்படும் ஏரியா பார்ப்போம். என்று SKP சேனலிருந்து 1913ஆம் ஆண்டு புனரமைக்கப்பட்ட அமைக்கப்பட்ட ஏரியா தான் இந்த லைட் ஹவுஸ் என குறிப்பிடப்படுகிறது. இதிலே பதிவு அமைந்திருக்கிறது. வரவேற்பு ஏரியாவாக உள்ளது. இடத்துல அழகிய மைதானம், விளையாட்டு மைதானம் அமைந்திருக்கிறது. 1913ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டது. தற்பொழுது இந்த வரப்பு இடத்திலிருந்து உள்ளே சென்று பார்ப்போம். இந்த காணொளி நல்ல ஒரு காணொளியாக அமையும் என்று நான் நம்புகிறேன். 1913ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டது. தொடர்ந்து சென்று பார்ப்போம். அதான் முகத்துவாரம் என்னய்யா? முகத்துவாரம் தானே? அவ லைட் ஹவுஸ். ரைட், இந்த இருக்கேன். 1913ஆம் ஆண்டு என்ன? 13ஆம் ஆண்டு புனரமைக்கப்பட்ட, உருவாக்கப்பட்ட, அமைக்கப்பட்ட லைட் ஹவுஸ் தான் இது. மட்டக்களப்பிலே காணப்படுகிற பிரதானமான இடமாக கருதப்படுகிறது. இந்த கலங்கரை விளக்கத்தை பார்த்து தான் இரவிலே வருவார்கள். இரவிலே மிகவும் அழகான இடமாக இது காணப்படுகின்றது. ஒரு நாளைக்கு இரவில் இருக்கக்கூடிய வசதி இருந்தால் அடுத்து எமது சேனலிலே ஒளிபரப்பக்கூடிய வசதி இருக்குமாய் ஒளிபரப்போம். இதான் முகத்துவாரம், மட்டக்களப்பு முகத்துவாரம்னு சொல்லுவாங்க. அதிகமான நீர் மழை காலங்களிலே திறந்து விடப்படுகின்ற ஏரியா தெரிகிறது, காணலாம். இதுதான் கடலுக்கும் ஆற்றையும் சந்திக்கின்ற இடம் மட்டக்களப்பு.